வணக்கங்க, நான் உங்கள் உற்சவா. இன்னைக்கு ஒரு அழகான கதை பார்க்கலாங்க. டெய்லி நம்ம கதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஓஷோ வந்து நிறைய கதைகள் சொல்லியிருக்காருங்க. கதை கேட்கறது யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தைங்களுக்கு எப்படி கதை கேட்கறது பிடிக்குமோ அதை தாண்டி பெரியவங்களுக்கும் கதை கேட்கறது ரொம்ப பிடிக்குங்க இல்லையா? நம்ம படம் பார்க்க போவோம். அந்த படம் மட்டும் நமக்கு ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் மைண்ட்ல போயிட்டு பதிஞ்சிரும், அப்படியே மனசுல பதியும். ஆனா நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் பெருசா நம்ம மனசுல பதியாது. அதுக்கு பின்னாடி என்னன்னா, நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கேட்குற ஒரு விஷயம் வந்து ஈஸியா நம்ம மனதுக்குள்ள புகும் அப்படின்றதுனால தான் ஓஷோ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கதை மூலமா விளக்கியிருப்பாரு. ஏன்னா கதைனா மக்களுக்கு ஈஸியா அவங்களோட ஹார்ட்ல போயிட்டு டச் ஆகும். என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்ற அந்த கியூரியாசிட்டியில அந்த ஆவல்ல நம்ம கதை நிறைய கேட்போம். இன்னைக்கும் நம்ம கதை மூலமா ஒரு விஷயத்த பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் வாழ்ந்துருவாங்க. வாழ்ந்து முடிக்க போறப்ப, அதை மரண படுக்கையிலையோ மரணம் நம்மளை நெருங்க அந்த சமயத்துல வந்து நம்ம நிறைய பேர் வந்து கண்ணீர் விடுறத நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த பூமிக்கு வந்திருக்கோம் நம்மளோட வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான். அதுல நிறைய பேர் நம்மளோட வாழ்க்கையை வாழாமலே கடைசியில இறக்க போற தருணத்துல நமக்கு அது உணர்த்தும். அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில நம்மள நிறைய பேர் இறக்குறது உண்டு. ஸோ அதுக்கு அந்த மரணத்தை வந்து நம்ம ஏத்துக்க மாட்டோம். அதுக்கு முன்னால வரைக்கும் இப்படி நான் வாழ்றதுக்கு பேசாம செத்து தொலையலாம் அப்படின்னு நினைப்போம். மற்றவங்களை திட்டுறது கூட அந்த மாதிரி சில பேர் திட்டுவாங்க, நீ இப்படி வாழ்றதுக்கு செத்து தொலையலான்னு. ஏன் நம்மள நிறைய பேரே கஷ்டங்கள் வரும்போது ஏன் கடவுளே என்னை மட்டும் இப்படி சோதிக்கிற, இதுக்கு நீ என் உயிரை பறிச்சுக்கலாமே அப்படின்னு சொல்வது உண்டு. இப்போ இதை ஒட்டி ஒரு கதை ஓஷோ சொல்றாருங்க. என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இல்லையா? ஸோ இந்த மாதிரி மரத்துல சின்ன சின்ன விறகு வெட்டி வெட்டி கொண்டுட்டு போயிட்டு மார்க்கெட்ல சந்தையில கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வருவாராம். அந்த காசை வச்சு ஒரு வேலை, சில சமயம் ரெண்டு வேலை, சில சமயம் மூணு வேலை, சில சமயம் ஒரு வேலை கூட கிடைக்காது. விறகு இல்லைன்னா அன்னைக்கு காசும் வராது. அப்போ அந்த நேரம்லாம் பட்னியாவும் கிடந்திருக்கிறதா ஓஷோ சொல்றாரு. இப்படி அவரு விறகு வெட்டிட்டே இருக்காரு. விறகை வெட்டி வெட்டி கொண்டுட்டு போயிட்டு சந்தையில வித்துட்டு இருக்காரு. இப்படியே அவரோட காலங்களும் போகுதுங்க, நகர்ந்துட்டே இருக்கு. ஒரு காலத்துல என்னன்னா ரொம்ப வயசாயிடுச்சு. ஸோ அந்த வயசாக ஆக அவருக்கு என் கடவுளே என் நிலைமை ஏன் இப்படி இருக்கு, என்னை நீ கூட்டிட்டு போயிடக்கூடாதா, என்னை வந்து மரணம் வந்து அழைச்சிட்டு போயிடக்கூடாதா, நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, வயசு வேற ஆயிட்டு, நான் அன்றாட விறகு வெட்டினாதான் எனக்கு அன்னைக்கு காசு, அதை வச்சுதான் நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப புலம்புனாராங்க.
இத அந்த நாளுன்னு பார்த்து யம தர்மராஜா பூமிக்கு வந்ததாகவும் அவர் சொன்னதை ஏதோ கேட்டுட்டு இருக்காரு. அவரை கிராஸ் பண்ணி இன்னொரு உயிரை எடுக்கிற ஒரு வேலையா யம தர்மராஜாக்கு. ஸோ அவரு போய்கிட்டு இருக்காராம். அப்போ இந்த மனுஷனை கிராஸ் பண்ணி போறாரு. இந்த மனுஷன் அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, விறக தலையில வச்சுட்டு போயிட்டு இருக்கிறவரு திடீர்னு கோவத்துல அந்த விறகு கட்டை வந்து கீழே தூக்கி போடுறாரு. அப்போ யமதர்மராஜா இவரை கிராஸ் பண்றாரு. அவரும் ஒரு உயிரை எடுக்கிற வேலையா பூமிக்கு வராரு. யமதர்மராஜா இவருக்கு காட்சி அளிக்கிறாரு. காட்சி அளிக்கும் போது இவர் பயங்கர ஷாக் ஆகுறாரு. எப்பயுமே நம்ம வந்து மரணத்தை பத்தி பேசியிருக்கோம், அன்னைக்கெல்லாம் வராதவர் இன்னைக்கு என்ன வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்றாரு. இப்போ என்ன ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, என்ன அப்படின்னு அந்த யமதர்மன் கேட்கிறாரு. அப்போ வந்து இவர் என்ன சொல்றாரா, ஒன்னும் இல்லையே, என்ன தலை வந்து வெயிட்டா இருந்தது, வயசாயிட்டு இல்லையா, என்னால கட்டை தூக்கி சுமக்க முடியல, அதனால கீழே விழுந்துடுச்சு, இதை கொஞ்சம் தூக்கி தலையில வச்சு விடுங்க, நான் எடுத்துட்டு என் பொழப்ப பார்க்க போறேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. ஸோ யமதர்மனும் தூக்கி தலையில வைக்கிறாரு, இவரு போயிடுறாராம். அப்போ யமதர்மனும் அவரோட வேலையை பார்க்க போயிடுறாரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரு என்னை கூப்பிட்டுக்க கூடாதா, நான் உயிரோட இருக்கிறதுக்கு செத்துறலாம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு புலம்புன அந்த பெரியவர் மரணம் தன் முன்னாடி நிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த நொடியே அவரோட மனம் மாறுது. அப்பதான் அவரு உணர்றாரு, நம்ம வந்து எப்பயுமே சாவை பத்தி பேசிட்டு இருந்தோம், ஆனா நம்ம வாழ்க்கையை எங்க வாழ்ந்தோம், நம்ம வாழ்க்கைய கஷ்டத்திலேயே தான் வாழ்ந்து முடிச்சோம், ஆனா நம்ம வாழ்க்கைய வாழவே இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு அவருக்கு வருது. ஸோ இதுதாங்க இந்த கதை மூலமா வந்து ஓஷோ என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளையும் நிறைய பேர் அப்படிதான் நமக்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கைய நம்ம வந்து சரியா வாழ்றதே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த 4 பேர் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மற்ற 4 பேருக்காகவே நம்மளோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, நமக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ இந்த ஜென்மத்துல நமக்கு என்ன பிராப்தமோ அது கண்டிப்பா நமக்கு வரும். அதை நம்ம வாழ்ந்து அனுபவிச்சுட்டு போயிடணும். இப்போ வாழ்க்கையில வந்து ஆசைப்படுறது இதெல்லாம் வந்து ஓஷோ தப்புன்னே சொல்லலை, எல்லாமே படு, தப்பு இல்லை. ஆனா நீ என்ன ஆசைப்பட்டாலும் சரி, அந்த ஆசைப்பட்டதை வாழ்ந்து முடிச்சிரு. நீ ஒரு விஷயத்த வாழ்ந்தினாதான் நீ அடுத்த கட்டத்துக்கு நகரப்படுவ. இல்லை அப்படின்னா நீ வாழாம இருந்தன்னா நீ அங்கேயே வந்து என்னன்னா ஸ்டக் ஆகி நிப்ப, அடுத்த கட்டத்துக்கு நகர மாட்ட. நீ சமூகத்தை பத்தியெல்லாம் கவலைப்படாத. ஏன்னா சமூகம் வந்து ஒரு அமைப்பை வச்சிருக்குது, இப்படித்தான் வாழணும் அப்படின்னு, சரியா? அது அந்த ஒரு வட்டம் இருக்கு, இப்படிதான் இப்படித்தான் இப்படிதான் சொல்லிட்டு. மத குருக்களா இருக்கட்டும், மதவாதிகளா இருக்கட்டும், ஓஷோ சொல்றாரு, சாஸ்திரங்களா இருக்கட்டும், சம்பிரதாயங்களா இருக்கட்டும், சடங்குகளா இருக்கட்டும், இது எல்லாமே மனிதன் அவனுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சுக்கிட்ட ஒன்று தான். ஆனால் அதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவங்க அவங்க அடிமையில நம்மளை வச்சிருப்பாங்க. நம்ம அதை தாண்டி போகக்கூடாது அப்படின்றது. ஆனால் இதில் சில ஆசைகளும் நமக்கு இருக்குங்க. அந்த ஆசையை நம்ம வாழ முடியாமல் இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இது சரி, இதை செஞ்சால் தப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை நோக்கியே நம்ம ஆசைகளை உள்ள அடக்கி வச்சுட்டு வெளியில நம்ம நடிச்சு வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் நம்ம அதை முழுசா வாழ்ந்திருக்க மாட்டோம். இறக்க போற தருணத்துல வந்து நம்ம அதை வந்து ஃபீல் பண்ணுவோம். என்னன்னா, ஐயோ நம்ம வாழாமலே விட்டுட்டோமே அப்படின்னு. இன்னொரு விஷயமும் சொல்றாரு ஓஷோ, என்னன்னா, எந்த ஒரு விஷயம் வந்து நீ செய்யாத அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை தான் நம்ம செய்ய நமக்கு தோணும், நம்ம அதுலேருந்து விடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்றாரு. அதுக்கு ஒரு அழகான கதை சொல்றாருங்க. என்னன்னா, ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையனுக்கு தயிர்னா ரொம்ப பிடிக்குமா. அவன் பொழுதேனிக்கும் வந்து தயிரை சாப்பிட்டுட்டே இருப்பானாங்க. அவனையும் யாராரோ சொல்லி பார்த்துட்டாங்க, அவன் கேட்கவே இல்லை. அப்போ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு காமிச்சிட்டாங்க. அவங்க டாக்டர் வந்து தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த மாதிரி சாதுக்கள் முனிகள் கிட்டையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே வந்து தயிர் சாப்பிட்றது வந்து உடம்புக்கு கெடுதல் தம்பி, நீ வந்து அளவுக்கு அதிகமாக வந்து தயிரை சாப்பிட்டுட்டு இருக்க சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு, நீ வந்து இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க, அது உனக்கு உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் இந்த பையன் அதாவது செய்யாத, தயிரை சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொல்ல சொல்லதான் அவனுக்கு அது மேல ஆவல் இன்னும் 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 தூண்டப்படுது. இதுதான் ஓஷோ சொல்றாரு. எந்த ஒரு விஷயம் வந்து குழந்தைங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதாவது 18 வயசுக்குள்ள இந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்பதான் வந்து அவனுக்கு அதோட ஆவல் அதிகமாகும். அப்போ கிண்டலா ஒரு சொல்றாரு, மீசையை ஓட்டிக்கிட்டு தாடியை ஓட்டிக்கிட்டு வயசானவ மாதிரி கூட அவன் போய் பார்த்துட்டு வந்துடுவான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆவல் இருக்கும். எதை ஒன்று செய்யாதன்றமோ அதுலதான் ஆவல் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஓஷோ அழகா சொல்றாரு. அப்போ இந்த பையன் தயிர் சாப்பிட்றத யாராலையுமே நிப்பாட்ட முடியலங்க. அப்போ யார் மூலமோ ஒரு ஞானி வந்து அவங்க கிட்ட கூட்டிட்டு போங்க, அந்த ஞானி கிட்ட கூட்டிட்டு போங்க, அவர் மாத்தலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அவர்கிட்ட இந்த பையனை, தயிர் சாப்பிட்ற பையனை கூட்டிட்டு போறாங்க. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, தயிர் வந்து எல்லாரும் மாதிரி அந்த ஞானியும் அப்படிதான் சொல்லுவாரு, தயிர் சாப்பிடாதன்னு அப்படின்னு தான் ஒரு எதிர்பார்ப்போட போறாங்க. இவர் மட்டும் எப்படி மாத்திர போறாரு அப்படின்னு. ஆனா அங்க நடந்ததே ட்விஸ்ட்டுங்க. என்னன்னா, அவர் சொல்றாரு, தயிர் வந்து ரொம்ப நல்லது தம்பி உடம்புக்கு, தயிர் நீ சாப்பிடு, இப்ப என்ன குறைஞ்சு போச்சு, நீ எத்தனை வாட்டி சாப்பிடணும்னு நினைக்கிறியோ அத்தனை தடவை நீ சாப்பிடு, ஒன்றும் செய்யாது, தயிர் வந்து உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி, வயிறுக்கு நல்லது அப்படின்னு அதோட நற்குணங்களை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அந்த பையனுக்கு ஷாக் ஆகுது.
பார்த்தா முன்னாடி பார்த்த ஒரு மனுஷன் கூட எனக்கு வந்து தயிர் நல்லதுன்னு சொல்லவே இல்லை. நான் தயிர் சாப்பிட்ற பழக்கத்தை வந்து எப்படி ஒழிக்கணும்னோ இல்லை தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் இவர் வித்தியாசமாக அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நற்குணங்களையும் சேர்த்து சொல்கிறாரே அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். இவருக்கு என்ன, இவர் நல்லா தானே இருக்காரு, இல்லை புத்தி கித்தி பேதலிச்சு போயிடுச்சா அப்படின்னு அவனுக்குள்ளேயே ஒரு டவுட் வருது. சரி சொல்லுங்க, நீங்கள் வந்து தயிர் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்கிறீங்க, அதனால என்னோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, 4 விஷயம் சொல்கிறாரு. என்னன்னா, நீ தயிர் சாப்பிட்ட அப்படின்னா ஃபஸ்ட்டு உன் வீட்டில் யாரும் திருடன் நுழைய மாட்டான். ரெண்டாவது, நீ தயிர் சாப்பிட்ட அப்படின்னா உன்னை நாய் கடிக்காது. மூணாவது, தயிர் சாப்பிட்ட அப்படின்னா உனக்கு தண்ணியில் கண்டம் இல்லை, சரியா? தயிர் சாப்பிட்ட அப்படின்னா நீ வயதாகி இறக்க மாட்ட அப்படின்னு சொல்லி இந்த 4 குணங்களை சொல்கிறாரு. இவ்வளோ விஷயம் இருக்குதா, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, எப்படியும் நீ தயிர் நிறையா சாப்பிட சாப்பிட உனக்கு சளி பிடிச்சி நீ இருமிட்டே இருப்ப, சரியா? ஸோ நீ இருமுற சவுண்டை கேட்டு நைட்டு திருடன் உன் வீட்டுக்கு வரமாட்டான், ஏன்னா முழிச்சிருக்கான்னு நினச்சிட்டு போயிடுவான். நீ தயிர் நிறைய சாப்பிட்டுட்டே இருந்தன்னா உன்னை வந்து எந்த நாயும் கடிக்காது. ஏன்னா நீ எப்பயுமே அந்த இதுலேயே இருப்ப, மூக்கிலேருந்து வாயிலேருந்தோ தண்ணியாக ஊற்றிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, இருமல் தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். நாய் உன் பக்கம் வராது, அது ஓடிடும். இன்னொன்று, தண்ணியில் கண்டம் இல்லை, ஏன்னா நீ தண்ணியையே யூஸ் பண்ண முடியாது, சரியா? அந்த அளவுக்கு ஜலதோஷம் சளி பிடிச்சிருக்கிற உனக்கு நீ தண்ணியை யூஸ் பண்ண முடியாது, அதனால உனக்கு தண்ணியில் கண்டம் இல்லை. நாலாவது, வயதாகி நீ இறக்க மாட்ட, ஏன்னா வயதாகிறது ரொம்ப தூரம், நீ அகால மரணம் அடைஞ்சிருவ. சின்ன வயசுலேயே இந்த லெவலில் தயிர் சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா சின்ன வயசுலேயே போயிடுவ, நீ எங்க வயசாகி சாகுறது அப்படின்னு சொல்லுவாராங்க. அப்போதான் அந்த பையனுக்கு அவனுக்கு போய் பதியுமாங்க மனசுல. இது என்னன்னா, நம்ம ஓஷோ சொல்றாரு, ஒரு ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா அந்த ஆசையை படக்கூடாதுன்னு ஒருத்தவங்க சொல்லும்போது அது என்ன அப்படின்ற கியூரியாசிட்டியில மனுஷன் அந்த தப்பை பண்ணுவான். ஆனா அதை வந்து தியானபூர்வமா பண்றது இல்லை. அதனால நம்ம என்னன்னா அதுல அப்படியே அடிமையாகி போயிடுறோம். இதுல எல்லாமே இருக்குன்னு நம்ம அதை அப்படியே ஏத்துக்கிறோம். ஆனா அது இல்லை. இந்த உலகத்துல எதுவுமே நிச்சயம் இல்லாதது, மரணத்தை தவிர பாக்கி எதுவுமே நிரந்தரம் இல்லாதது, நிச்சயம் இல்லாததுன்னு ஓஷோ சொல்றாரு. இப்போ இதுலலாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு ஆசையை நீ படும்போது அதை நீ கடந்து வரும்போது ச்சே இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மனப்பான்மை உனக்கு வந்துடும். ஆனா அந்த ஆசையை மனசுக்குள்ள வச்சிருக்கும் போது இதனால எப்படி இருக்குமோ, இது நல்லா இருக்குமோ, இதில் இவ்வளோ சுகம் கிடைக்குமோ, சந்தோஷம் இருக்குமோ அப்படின்ற வந்து மனக்கோட்டைகள் அப்படியே கட்டிகிட்டே போயிட்டுருப்போம். அதனால தாங்க ஓஷோ சொல்லுவார். ஏன்னா இந்த விஷயங்களெல்லாம் கடந்தாதான் நம்ம அடுத்து கடவுளை உணர்ற ஒரு பெரிய வேலை பாக்கி இருக்கு. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்லுவார். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.